சிலிக்கு ஜெரியும் குளிக்கு டாமும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நின்றுட்டுருக்கானுங்க. ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் போட்டேன் பார்த்தீங்களா, அடுத்த வாரத்துக்கு குப்பை ரெடின்னு. போன வாரம் என்ன பண்ணானுங்க, ஒரு தொட்டியில் இருக்க மண்ணை ஃபுல்லாக தோண்டி அது மாடி ஃபுல்லாக பாதி இடத்துக்கு அங்கேயும் இங்கேயும் போய் அங்கேயும் இங்கேயும் போய் செம்மண்ணாக ஆக்கி வச்சானுங்க. இப்போ இந்த வாரத்துக்கு அதெல்லாம் எடுத்து போன வாரம் க்ளீன் பண்ணி வச்சேன் மாடியை. அப்பயே நான் என்ன சொன்னேன், நெக்ஸ்ட் வீக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு. இந்த வாரமும் அதே தான். இவனுங்களுக்கு தொட்டியில் இருக்க செடியோடு இருக்கிற தொட்டியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டானுங்க. இந்த திருட்டு இங்கே பார்க்குது பார்த்தீங்களா, இந்த சின்னது, இதுதான் மொத்த வேலையும் பண்ணுறது. இந்த பசங்களை வளர்க்குற மாதிரி தான் இவங்களும். இவன் வந்து நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்கள வச்சுக்கிட்டு எப்படி கொட்டி கிட்டி வாரி மொழுகுதுங்க, அதே மாதிரி தான் அந்த டாம். அவனுக்கு பொழுது போகலைன்னா தொட்டியில் இருக்கிற காலியாக இருக்கிற தொட்டியில் இருக்கிற மண்ணை பொற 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 பொறன்னு தள்ளுவான். பின்னாடியே அண்ணன்காரன் இருக்கான்ல, நல்லவன், ரொம்ப நல்லவன் அவன். அவனும் வந்து அவன் பங்குக்கு கொஞ்சம் தள்ளிட்டு போயிட்டு, எப்படியா இருந்தாலும் இந்த வீட்டில் வந்து குப்பை போட்டு மண் தள்ளி வச்சா அது டாமோட வேலைன்னு நாங்கள் சின்ன வயசுலேருந்தே நினச்சிட்ருக்கோம். ஆனால் இந்த கேடி, சின்ன கேடி, பெரிய கேடி என்ன பண்ணுதுன்னா, அதுவும் அது பங்குக்கு கொஞ்சம் மண் தள்ளிட்டு போயிடுதுன்றது எனக்கு இப்போ தான் தெரியும். என்ன மும்முரமான வேலைன்னா, அவங்களுக்கு பிடிக்காத ஒரு டாக் அங்கே வந்திருக்கான். அவன் எப்படி இங்கே வருவான்? அதான் இப்போ டாமும் அதில் இருக்க, அங்கே டாமும் சேர்ந்து நிற்கிறான்னா ரெண்டு பேருக்குமே பிடிக்காதவன் அங்கே நின்றுட்டுருக்கான்னு அர்த்தம். அதுக்கு தான் இங்கேருந்து அங்கே ஒரு பார்வை. பார்த்தீங்களா?